போதையில் என்ன ஆகுதுன்னா, இந்த முன்மூளையில் உள்ள அந்த ரேஷனல் பிரெயின் இருக்குல்ல, இதில் உள்ள செல்கள் எல்லாம் அரிக்கப்படுகின்றன, சிதைக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன. அதனால இது என்ன ஆகுது? வீக் ஆகுது. போதை பயன்படுத்துகிறவர்களுக்கு, அதுபோல போதை நோயாளிகளுக்கு முன்மூளை சீராக இயங்குவதில்லை, மழுங்கடிக்கப்படுகிறது. அதனால இவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, நோ சொல்றதுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. அதே நேரத்தில் இந்த மிருகத்தன்மை உள்ள சிறுமூளை இருக்குல்ல, அங்கதான் போதை நோய் உருவாகும். புரியுதா பிள்ளைகளுக்கு? நான் என்ன சொன்னேன்? முன்மூளையில் உள்ள செல்கள் அரிக்கப்படுகின்றன, சிதைக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன, அப்படிதானே? அதே நேரத்தில் அந்த மிருகத்தன்மை உள்ள மூளையில என்ன ஆகுது? அங்கே போதை நோய் உருவாகுது. அப்போ disease is formed in the reptilian emotional brain, but the front brain, rational brain is affected because of its cells, they get damaged, destroyed, இல்லையா? They get collapsed. அப்போ அதெல்லாம் பார்த்து பா பார்க்கும்போது என்னாகுது? இந்த மிருகத்தன்மை உள்ள மூளை ஆவேசம் கொண்டு என்ன செய்யுது? கொல்லுது. அதனால என்ன செய்யுது? அதான் போதைக்கு ஆளாக என்ன செய்வாங்க? அடிப்பாங்க, உதைப்பாங்க. பார்த்தீங்களா? போதை பொருள் கிடைக்கிற என்ன செய்வாங்க? என்ன வேணா பண்ணுவாங்க, கொல்லவும் செய்வாங்க. பார்த்தீங்களா? பேப்பர்ல கூட இல்லையா? மனைவி பணம் கொடுக்கா தகராறில் கொன்றார், தாலியை அறுத்தார், வீட்டில் பிறந்த பொருளை விற்றார், எல்லாம் வரும். பிரமாணத்தை அடகு வைத்தார், எல்லாமே வரும். ஏன்னா அந்த மிருகம் அப்படிதான். மிருகம் வந்து இருக்கும்போது நீ பிடிச்சி விழுங்குமா இல்லையா? நீ பார்த்துக்கலாம், அந்த பாருங்க, கொக்கெல்லாம் பாருங்க, ஒரு மீன்.